ராஜன் ரூபின் ப்ராடாக்ஸ் கம்பெனி வேकेंसी கேட்ிருக்காங்க மொபைல் கிரேன் ஆபரேட்டர் லேசர் கட்டிங்ஸ் ஆபரேட்டர் ரெசூமே எல்லாம் இருக்கே செக் பண்ணிக்கங்க ஹர்மா ப்ராடக்ட்ஸ் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட் வேக்கன் பார்த்திங்கன்னா பர்ச்சஸ் பர்ச்சர் இம்போர்ட் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் கேட்டிருக்காங்க தென் வெல்டர் வேக்கண்ட்ருக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து டிப்ளமோ ஐடி எயிட் சான்ஃபிட் கம்பெனி வந்து கேட்டிருக்காங்க హ్యాక్ పతీనాన్ హేకర్టర్స్ పేట సూపర్పైజర్లెట్ కమ్మ కట్టు फार्यूटेंट ड्राफिक्स स्टोर इन कोयमूर्फिक्स डेल्स वायर हाउस इन चार्ज थ्री वैकंड पाती आर एसपुर कोयमूर्टल इंजीनियरी इंडिया प्राइवेट लिमिटेड

வேகன்ஸ் பார்த்தீங்கன்னா சிஎன்சி விடிஎல் ஆப்ரேட்டர் டூ அண்ட் த்ரீ இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க எஸ்ஐபிஎஃப் ஸ்ரீ அக்ஷயம் கோட்டல் த்ரீ வேக்கன் இருக்குது கேப்டன் வைட்டர்

మార్కెటింగ్ ఎగ్జిక్యూటివ్ సెక్యూరిటీ గ్రీన్ మ్యాక్ ఆటోమేషన్ లొకేషన్స్ లేడం బట్టి ఆపరేటరీ

வேகன்ஸ் இருக்குது மேனேஜர் சர்வீஸ் கேப்டன் எலக்ட்ரீஷியன் சப்ளை ஹெல்பர்ஸ் ஜிஎஸ்பி இண்டஸ்ட்ரீஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டிரைவர் வேக்கன் கேட்டிருக்காங்க பேஜ் உள்ள டிரைவர் வேஜ் ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் அண்ட் ஸ்மார்ட் பஜார் கோயம்புத்தூர் திருப்பூர் ரெண்டுமே வேகஞ்சிட்ருக்கேன் பெண்கள் பெண்கள் இந்த அப்ளை பண்ணிக்கலாம் சேல்ரி பதினஞ்சாயிரம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ப்ளஸ் இன்சென்டிவ் சபரி கிச்சன் சர்வீஸ் லிமிட்டெட் அது பார்த்திங்கன்னா எட்டு வேக்கண்ட் இருக்குது சாட்டர்டே வாக்கென்றி கோயம்புத்தூர் பகுதியில் செக்யூரிட்டி கார்கள் பதினாறு பத்தொன்பது ಕಂಗ್ರೇಡ್ ಲವಸನ್ ಲೊಕೇಶನ್ ಪಾತಿನ್ನಾ ಕ್ಲಂಬಸ್ ರಾಮನಾದವರಂ ಲೊಕೇಶನ್ ಜಿಷ್ಣು ಕೆಆರ್ ಸ್ಟ್ರಟ್ ಲಮಡರ್ ಕ್ಯಾಪಟನ್ಸಿ ಪಾತಿನ್ನಾ 6 लाख ಕಂಟ್ರಿ ಇದೆ ಆಗ ನಿಂತು